Pandian store சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்படியோ ஏமாற்றி பொய் சொல்லி கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க தங்கமயிலோட வீட்டார். இப்போ மணமேடைக்கே வந்துட்டாங்க பொண்ணும் மாப்பிள்ளையும். அந்த நேரம் பார்த்து யாருக்கிட்டோ கொடுக்க வேண்டிய பணத்தை ஏமாற்றி வச்சுருந்தாங்க இல்லையா, அதை தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் கொண்டு போயிட்டு பாண்டியன்கிட்ட, இந்தாங்க எங்கள் கல்யாண செலவில் இப்போ நாங்கள் பாதி பங்கு கொடுக்கணும் இல்லைங்களா, இந்தாங்க அதற்கான பணம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே குழலி இருந்துக்கிட்டு இன்னும் கல்யாணமே நடந்து முடிக்கல, அதுக்குள்ளே இவ்வளோதான் செலவுன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க உடனே பக்கத்தில் இருக்கிறவங்க, அதுதான் பொண்ணுக்கு இவ்வளோ பவுனு போட்டிருக்காங்க இல்லையா, ஸோ அந்த பவுனு இவ்வளோ இருக்கும் பொழுது எதுக்குமா காசெல்லாம் நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, பேசாமல் எவ்வளோ பவுனுன்னு க அளந்து பார்த்துருவோமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நம்ம பாண்டியன் அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லைங்க எவ்வளோ பவுனு தான் போட்டிருக்காங்கன்னு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோமே அப்படின்னு சொன்ன உடனே இப்போ நகையை எடுத்து அளந்து பார்த்தாங்க அப்படின்னா அது எல்லாமே கவரிங்னு தெரிஞ்சு போயிடும். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கமயில் வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இது ட்ராமாவா இல்லை உண்மையா அப்படிங்கிறது தெரியல. இப்போ விழுந்ததுனால என்ன நடக்கும், கண்டிப்பாக தங்க நகையெல்லாம் கழட்டி அளந்துலாம் பார்க்க மாட்டாங்க. ஸோ டைரெக்டாக கல்யாணம் நடந்துடும். இதுதாங்க நடக்க போகுது. ஆக மொத்தத்தில் கல்யாணம் நடக்கிற வரைக்கும் எந்த உண்மையும் தெரியாது. முடிஞ்சதுக்கு அப்புறம் உடனே எனக்கு உண்மை தெரியும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.